பொதுவாக பாலிவுட் ஏரியாக்களில் ரஜினி தெரியும்.
ம்.
ஹிந்தி படம்ங்கிறது ரஜினி படங்கள் நிறைய அங்கே ஓடி இருக்கு. ஸோ அதனால் வந்து ரஜினிக்கு அமிதாப் தான் தோளில் தூக்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அமிதாப் இருப்பது கூடுதல் பலம் படத்துக்கு. அங்கே ஹிந்தியில் நீங்கள் நேரடியாக ரிலீஸ் பண்ணாலும் சரி, டப்பிங் பண்ணி பண்ணாலும் சரி, அமிதாப் இருக்காருனாலே ஒரு கூட்டம் உள்ளே வந்துடும். அது வந்து வியாபாரமாக ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதை தாண்டி அமிதாப்பை பொறுத்தளவுக்கு இந்த லப்பசப்ப படங்கள் எல்லாம் வரமாட்டார் அவர். அவர் வந்து கதையை கேட்டு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தான் உள்ளே வருவார். சும்மா ஜஸ்ட்டு வந்துட்டு அப்படியே ஸ்க்ரீனில் இங்கேருந்து நகர்ந்து அந்த பக்கம் போய் அப்படியே காணாம போகிற நடிகர் அவர் கிடையாது. இப்போ சமீபத்தில் நீங்கள் கல்கி படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், படம் முழுக்க அவர் வந்துட்டு இருப்பார். எனக்கு வந்து என்னடா இவர் எதுக்குடா இந்த படத்துக்குள்ளே வந்தார், ஒன்றுமே இல்லையேன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கடைசி கிளைமாக்ஸில் வந்து அடித்தார் பாருங்க. அடித்து செகண்ட் ஹாஃப் முழுக்க எனக்கு அவருக்கு தான் போட்டிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்ல, அதுதான் அமிதாப். அப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் நிறையா இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் ஏதோ லாயராக நடிக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, தெரியல.
தமிழ் படங்கள்ல நம்ம அமிதாப்பை பார்த்தது கிடையாது. எப்படி அவர் ஒத்துக்கிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கதையா இருக்குமா, ரஜினி சாரா இருக்குமா, என்ன ரீசனா சார்?
ரெண்டும் தான். முதல்ல ரஜினியாக இருப்பார், அதற்கப்புறம் கதையாக இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி இப்போ அமிதாப் மாதிரி ஒரு பெரிய நடிகரை நீங்கள் ரீச் பண்ணும்பொழுது அந்த டைரக்டர் யார், அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்னங்கிறத நீங்கள் அனுப்பணும். அவருடைய பயோடேட்டா மாதிரி நீங்கள் அனுப்பும் பொழுது ஒரு ஜெய்பீம் போதாதா? அது என்ன மாதிரி படங்கிறது அவர் ஒரு ஒரு அப்படியே வாசித்தாலே போதும். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ளே வந்திருப்பார்.